நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் ரீல்ஸ் எடுக்கப் போவதாக கூறி திருமண மண்டப காவலாளி, அரசு பேருந்து ஓட்டுநர், பெட்டிக்கடைக்காரர்கள் என கண்ணில் பட்டவர்களையெல்லாம் கஞ்சா போதையில் ஒரு கும்பல் சரமாரியாக தாக்கியுள்ளது. புதிதாக கட்டப்பட்டு வரும் திருமண மண்டப வளாகத்துக்குள் அதிகாலை 3 மணி அளவில் நுழைந்த 3 பேர் கொண்ட கஞ்சா போதை கும்பல் தூங்கிக் கொண்டிருந்த காவலாளி கார்த்திக்கை எழுப்பி ரீல்ஸ் எடுக்கப் போகிறோம் என கூறி பீர் பாட்டிலை உடைத்து அவரது கழுத்தில் வைத்துள்ளனர். அவர் பயத்தில் கூச்சலிடவே கூர்மையான பாட்டிலால் அவரது முகம், கழுத்து, தலை என சரமாரியாக குத்தியுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் தன்னை விட்டுவிடுமாறு காலில் விழுந்து கெஞ்சியவரை அங்கிருந்த கடப்பாறையால் தாக்கியுள்ளனர். ஒரு வழியாக கார்த்திக் தப்பி ஓடிவிட சாலைக்கு வந்த கும்பல் அரசு பேருந்தை மறித்துள்ளனர். ஓட்டுநர் ஹாரன் அடிக்கவே அவரது தலையிலும் பீர் பாட்டிலால் தாக்கியுள்ளனர். தொடர்ந்து அங்கிருந்து அரசு மருத்துவமனை பகுதிக்கு சென்ற கும்பல் கடைக்காரர்கள் இருவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். படுகாயமடைந்த நால்வரும் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.